தெருக்கூத்து என்பது தமிழகம் மற்றும் இலங்கையில் நீண்ட காலமாக நடைமுறையில் உள்ள ஒரு தெரு நாடக வடிவமாகும். விழாக்கள் மற்றும் சமூக நிலையை மக்களுக்கு எடுத்துக் கூறும் கலை வடிவம் இது. தெருக்கூத்துக்கான கதை என்பது பெரும்பாலும் புராணங்களில் இருந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதனை நடித்து காட்ட வசனத்தை உருவாக்கிக் கொள்வார்கள். காட்சிக்கு ஏற்ப இசையும் இசைப்பார்கள். இது பாமரர்களுக்கு எளிதில் புரிந்து கொள்ளும் வண்ணம் இயல்பாகவும் வட்டார வழக்கு மொழிகளிலும் அமையும். தெருக்கூத்து பெரும்பாலும் இரவு நேரங்களில் தொடங்கி விடியும் வரை தொடர்ந்து நடைபெறும். கூத்து நடத்த மேடை ஏதும் இருக்காது. முச்சந்திகளில் விளக்கொளியில் நடைபெறும். தமிழகத்தில் இவ்வகை ஆடலை தெருக்கூத்து என்றும், ஆந்திராவில் பயலாட்டம் என்றும், கர்நாடகாவில் எஸ்கானம் என்றும், கேரளாவில் கூடியாட்டம் என்றும் அழைக்கிறார்கள். தமிழகத்தின் தெருக்கூத்துவுக்கும் கேரளாவின் பாரம்பரிய யட்சகான மற்றும் கதகளிக்கும் பல்வேறு ஒற்றுமைகள் இருப்பதாக கருதப்படுகிறது. வானம் பொய்த்தால் கிராமங்களில் கூத்து நடைபெறும். இந்த கலை நடத்தினால் மழை வரும் என்று மக்கள் நம்புகிறார்கள். காலத்திற்கு ஏற்ப இன்றும் பல கிராமங்களில் புத்திசாலித்தனமான மேடை தந்திரங்களுடன் பாடல், இசை, நடனம் மற்றும் நாடகம் ஆகியவற்றின் கலவையாக தெருக்கூத்து நடைபெறுகிறது. முன்பு தெருக்களில் நடந்த தெருக்கூத்து தற்போது கால மாற்றத்திற்கு ஏற்ப மேடையிலும் நடைபெறுகிறது. பழைய தெருக்கூத்துக்களில் கட்டியக்காரன் என்பவர் கதை சொல்வார். இப்போது நடைபெறும் தெருக்கூத்துக்களில் அதில் நடிக்கும் நடிகர்கள், இசைக்கலைஞர்கள் கதையை சொல்கிறார்கள்.